வணக்கம். இன்றைய தினம் நகரத்தார்கள் என்று யார் அழைக்கப்படுகிறார்கள், அவருடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நாட்டுக்கோட்டை செட்டிமார்களே நகரத்தார்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். முன்னாளில் சோழபாண்டிய மன்னர்களுக்கு முடிசூட்டு உரிமை பெற்று அதனால் வந்த மகுட தன வைசியர் என்னும் பெயரும், இரத்தன வணிகம் செய்தமையால் வந்த ரத்தன தன வைசியர் என்னும் பெயரும், பூம்புகார் பெருநகரத்தில் வசித்தமையால் வந்த நகர தனவசியர் என்னும் பெயரும் வகுத்து கொண்டு எல்லைக்குட்பட்டே மனை வாழ்க்கை நடத்தி வருகின்றையால் வந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் என்ற பெயரும், குறுநில மன்னர்களாய் வாழ்ந்தமையால் வந்த பூபால தனவசியர் என்னும் பெயரும் உடையவர்கள் ஆவர். சிவநெறி ஒன்றே பற்றி ஒழுகி சிவாலய திருப்பணி, வேத ஆகம பாடசாலை, திருமுறை பாடசாலை, குரு பூஜை மடம், நந்தவனம், பசுமடம் ஆகியவற்றை பல தலங்களில் நிறுவி பதி புண்ணிய சீலர்களாகவும் அன்னசத்திரம், கல்விக்கூடம், தண்ணீர் பந்தல், சாலை ஆகியவற்றை நிறுவி பசு புண்ணிய சீலாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.